ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் பிள்ளையே, குடும்பத்தோடு உன்னை பார்த்து நல்ல செய்தி தர வெகு நேரமாக காத்திருக்கிறோம். வா, வந்து அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள் என் செல்லமே. உனது வாழ்க்கையில் ஏற்கனவே என்ன நடந்ததோ, என்ன நடக்கப் போகிறதோ அதற்கேற்றவாறு வாழ்க்கையை நடத்து. அதற்கேற்றவாறு வாழ்க்கை நடத்த பழகிக்கொள். எது பிராப்தம் என்று விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அதை அறிந்து கொண்டு நடந்து செல். எப்போதும் திருப்தியுடன் இரு. மன திருப்தியுடன் இருந்தால் உனது மனம் பாரம் எல்லாம் குறைந்துவிடும். சஞ்சலத்திற்கோ கவலைக்கோ இடம் கொடுத்து விடாதே. சில சமயம் என்னையும் மீறிய பிரச்சனைகள் வரும்போது என்னை அறியாமல் சஞ்சலத்திற்கு உள்ளாகிறது என்கிறாயே. இந்த மானிட பிறவிகள் சுதந்திரமானவர்கள் என நினைத்து கொண்டு சுகத்திற்காக இரவு பகலாக உழைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கஷ்டம் என்ற ஒன்றை மட்டுமே அறுவடை செய்கிறார்கள். இதுதான் விதி. இந்த விதியானது நல்லதாக திரும்பி நல்ல நேரம் வருவதற்கு முன்பு ஒரு கஷ்டம் வந்து செல்வது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆகவே எதிரிகளிடம் சிக்கிக்கொண்டு அனைத்தையும் இழப்பது, வம்பு வழக்கு என்று அலைவது, நீடித்த புகழ் நிலை மாறி அனைவரும் புறக்கணிக்கும் வகையில் அவமானம் உண்டாவது போன்ற நிலைகள் தோன்றுவது இதனால்தான். சற்று நீளமாகத்தான் சொல்லியிருக்கிறேன். சற்று கூர்ந்து கவனித்தால் நான் சொல்வது உனக்கு புரியும். கடவுள் தன் பக்தனுக்கு இத்தகைய நிலைகள் வரக்கூடாது என்பதற்காக அவனுக்கு நோயாக, கடனாக, சிறிய விபத்தாக, ஏமாற்றமாக மாற்றி அமைக்கிறான். விதியின்படி உன்னை இருக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். அவசியம் என்றால் விதியையே மாற்றுவேன். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுற எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்வில் இந்த மாதிரியான செயல்களை செய்து விடாதே. அடக்கம் இல்லாமல் தான் என்ற கர்வத்தோடும், அடக்கம் இல்லாமல் தான் என்ற கர்வத்தோடும் அகம்பாவத்தோடும் உன்னை விட எளியவர்களை பார்க்காதே. பொய்யை உண்மை போல் பிறரிடம் பேசாதே. மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்காதே. எந்த நேரமும் தீய செயல்களை பற்றி சிந்திக்காதே. ஆகவே எவரையும் மதிக்காமல் நான் சொல்வதும் செய்வதும் தான் சரி என்று இருக்காதே. சில நேரங்களில் உண்மை தெரியாமல் உனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக அபத்தமாக பிறரை பற்றி தவறாக பேசிவிடாதே. ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் அவர் முன் சீரும் சிறப்புமாக பேசிவிட்டு அவர் பின்னால் போய் அவர்களை பற்றி புறம் பேசக்கூடாது. நான் சொன்ன இந்த மாதிரியான செயல்களைத்தான் உன் வாழ்நாளில் நீ என்றும் செய்யக்கூடாது. இது உன் முருகப்பெருமான் கூறும் அறிவுரையை கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கும்.
உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது என்றுதான் நான் சொல்கிறேன். ஒருவேளை இதுவரை நீ தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது இவ்வாறு நான் சொன்னபடி செய்திருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுவிடு, தவறே இல்லை. இதை மனதில் என்றும் நினைத்து வாழ்பவர்களுக்கு வாழ்க்கையில் அவனுடைய கர்ம வினைகளால் துயரத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். கவலைப்படாதே. உன்னை சூழ்ந்திருக்கின்ற இருளை என் அருளால் அழித்து உன்னை நிச்சயமாக வெற்றி அடைய வைப்பேன். அனைத்தும் நன்மையாகத்தான் முடியும். உனது எல்லா துன்பங்களும் ஒவ்வொன்றாக மறையும் நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் நாங்கள் குடும்பத்தோடு உன்னை பார்த்து நல்ல செய்தி தர வெகு நேரமாக காத்திருக்கிறோம் அல்லவா? அந்த அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ள உடனே ஓடிவா. ஆம், உன்னுடைய லட்சியத்தை கூடிய விரைவில் நீ அடையப் போகிறாய். எங்களுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணையாக நிற்கும். அனைத்து வளங்களும் செழிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். நாங்கள் இருக்கிறோம் உன்னோடு எப்போதும். நாங்கள் உன் அருகில் இருக்கும்போது உனக்கு சாதிக்க முடியாத காரியங்கள் என்று ஒன்றுமே இல்லைதானே. ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத நம்பிக்கையை, நிறைவான வாழ்க்கையை பெற்றிருக்கிறாய். ஆகவே நீ என்றும் கவலைப்பட தேவையே இல்லை. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். எல்லோரும் உன்னை விட்டு விட்டால் என்ன? உன்னை விட்டு சென்று விட்டார்கள் என்று ஏன் வருந்தி கொண்டு ஓரமாக உட்கார்ந்திருக்கிறாய்? கன்னத்தில் கை வைக்காதே. அதேபோல் தலையிலும் கை வைக்க வேண்டாம். கன்னத்தில் கை வைத்தால் தரித்திரம் என் செல்லமே. அதேபோல் உனக்கான பிரச்சனை வந்தது ஐயோ என்று தலையில் அடித்து கொள்ளவும் அதுவும் ஒரு மிக அநாகரிகமான செயலாகும். அப்படி நீ அடித்து கொண்டால் உனக்கான சாபத்தை நீயே பெற்றுக்கொள்கிறாய் என்றுதான் அர்த்தம். நான் என்றுமே உன்னை கைவிட மாட்டேனே. இந்த முருகப்பெருமான் உன்னை இறுக்கமாக பிடித்திருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. என் கையை இறுக பற்றிக்கொள். சரியான நேரத்தில் அனைத்தும் உன்னை வந்து சேரும்படி செய்கிறேன். அந்த நேரத்தில்தான் உனக்கு தேவையான சக்தியை என்னிடமிருந்து பெற்றுக்கொள் என்று உன் முருகப்பெருமான் சொல்கிறேன். நீ இரவில் தூக்கம் இல்லாமல் நீ படும் வேதனையை என்னால் காண முடியவில்லை. இன்னும் சில காலம்தான் பொறுத்துக்கொள். உனக்கான தேவைக்கான நாள் நெருங்கிவிட்டது. நடந்ததையே நினைத்து நினைத்து கவலைப்படுவதால் ஒரு அர்த்தமும் இல்லை. நான் பார்த்து கொள்கிறேன் என்று உன்னிடம் நான் பலமுறை சொல்கிறேன். உன் முருகப்பெருமான் உன் அருளால், என்னுடைய அருளால் உன்னை நிச்சயம் வளம் பெறுவாய். நீயும் உன் குடும்பத்தாரும் செல்வ செழிப்போடு இருக்கப் போகிறீர்கள். இதோ நானும் என் தந்தையும் என் தம்பியும் என் அம்மாவும் உன் அருகில் உன் வீட்டிற்கே வந்துவிட்டோம்.
பிறகு ஏன் உனக்கு கவலை? கவலைப்படாதே. ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை என்று தான் சொல்கிறேன். இனி ஒவ்வொரு நொடியும் நீ அனுபவிக்கப் போவது நிச்சயம் மகிழ்ச்சி மட்டும்தான். அதே நேரத்தில் என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு மட்டும் இரு. இன்று உனக்கான நாள். அதனால்தான் நான் சொல்வதை கேட்க முடிகிறது உன்னால். வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் சமயத்தில் யாராவது ஒருவர் மூலம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கான அறிவுரை, நல்ல வழியை காண்பிப்பேன். நீ எல்லோரும் விட்டு விட்டார்கள், என்னை கைவிட்டு விட்டார்கள் என்று ஏன் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? யார் உன்னை கைவிட்டு விட்டால் என்ன? நான் உன்னை இறுக்கமாக பிடித்திருக்கிறேன் அல்லவா? நான் சொல்லக்கூடியதை ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? உன்னை இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். யாம் இருக்க பயம் ஏன் என்று தான் சொல்லியிருக்கிறேனே தவிர, நீ என்னை பற்றி என்னை கைவிட்டு விட்டார்கள் என்று நீ ஏன் பயந்து கொண்டிருக்கிறாய்? சதா சர்வகாலமும் முருகா முருகா என்று நீ மனம் உருகி என்னை மட்டுமே பிரார்த்தனை செய்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை நான் பாதி வழியிலேயே விட்டு விடுவேனா என்ன? இதோ உனக்கு ஒரு நல்ல பாதையை காண்பித்து வளமான எதிர்காலத்தை ஏற்படுத்தி நிச்சயமாக தருவேன், நிச்சயமாக தருவேன். உனக்காக உன் முருகப்பெருமான் உன் பக்கத்தில் இருக்கும்போது நீ எதற்காகவும் கண்கலங்கக்கூடாது. ஆம், உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.